ரொம்பவும் Healthyஆன கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பச்சைப்பயிறு குழம்பு தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு பச்சைப்பயிறு எடுத்துக்கலாம். கிராம் கணக்கில் இதோட அளவு இரநூறு கிராம். பச்சைப்பயிரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட பயிறு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்து நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் அரை மணி நேரம் ஊற வச்ச பயிரை குக்கரில் மாற்றிக்கிறேன். குக்கரில் மாற்றினதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான அளவு ரெண்டு பச்சை மிளகாய் இதுக்கு நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக மூணு பெரிய பற்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம் பெரிய சைஸில் நீட்டமாக கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த அளவில் தக்காளி எடுத்துக்கோங்க. மூணு பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பொருட்களும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டம்ளர் அளவு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கிறேன். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு ஆறுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் பயிரை வேக வச்சதுக்கு அப்புறமா விசில் அடங்கினதும் மூடியை எடுத்துட்டு மத்து இல்லைன்னா மேஷர் வச்சு பயிறு முழுசாக இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சிடணும். பயிரை நம்ம நல்லா மசிச்சுக்கிட்டாதான் நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும் போது குழம்பு பதத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கெட்டியாக இருக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் உப்பு எல்லாம் செக் பண்ணிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தாளிப்பு கரண்டியில் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அஞ்சு மிளகாய், ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு பண்ணதை இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.